அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைசா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது சம்மருக்கு ஏற்ற மாதிரியான குளு குளுன்னு சாப்பிடக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸ் தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, javvarisi, தேங்காய் பால், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து சுவையான ஒரு அருமையான ட்ரிங்க்ஸ் செய்ய போகிறோம். இப்போ javvarisi அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருப்பட்டி உங்கள் தேவையான அளவுக்கு, சம்சா விதைகள், தேங்காய் பால், mulam palam, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ சம்சா விதையோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை ஊற வச்சுருக்கேன், அது டபுள் ஆகிடும். இப்போ ஒரு சட்டியில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துங்க. அதில் javvarisiயை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். javvarisiயில் நிறைய ஸ்வீட் ஐட்டம் செஞ்சுருப்போம். இந்த ட்ரிங்க்ஸை நீங்கள் சம்மர் டைமில் கட்டாயமாக செஞ்சு குடிங்க. இது உடல் சூட்டை உடனேயும் தணிக்கக்கூடியது. ஸோ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது ஊறட்டும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம கருப்பட்டி இதில் சேர்க்குறோம். இனிப்பு சுவைக்கு நீங்கள் வேறு எதுவும் இதில் சேர்க்காதீங்க. கருப்பட்டி தான் வந்து ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். கருப்பட்டியில் கொஞ்சம் தூசி இருக்கிறதுனால அதை நல்லா து நல்லா இடிச்சிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம அதை நல்லா கரையிற வரைக்கும் காய்ச்ச போகிறோம் அடுப்பில். இதை வந்து ரொம்ப திக்காக பாகுலாம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இது கரைஞ்சால் போதும். அது ஒரு சைடில் காய்ச்சிட்டு இருக்கிறோம். அடுத்த சைடில் javvarisi அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒவ்வொரு javvarisiயும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். நைலான் javvarisiனா உங்களுக்கு முத்து முத்தாக வரும், இல்லைன்னா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஆகிடும். javvarisiயை நான் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி முத்து மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை வடிகட்டி தண்ணி ஊற்றி அலசி வச்சிடலாம். ஸோ இப்போது கருப்பட்டியும் ரெடி ஆகிடுச்சு. கருப்பட்டியை வடிகட்டும் பாருங்கள் எவ்வளோ தூசி வருதுன்ட்டு. ஸோ இதை வந்து இப்போ தேங்காய் பாலோட நம்ம காய்ச்ச போகிறோம். இப்போ கருப்பட்டியை நம்ம காய்ச்சி அந்த வடிகட்டும் போதே அந்த ஒரு வாசனை இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம ஜஸ்ட்டு கரைச்சி தான் வச்சுருக்கோம். எந்த ஒரு பாகு பதம் அப்படிலாம் இதுக்கு தேவையில்லை. ஸோ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோம். இப்போது நான் வந்து இந்த ஒரு தேங்காய் பால், தேங்காயில் பூவை எடுத்துட்டு நல்லா தலைப்பால் எடுத்துங்க, தண்ணி பால் சேர்க்காதீங்க, அது ருசி வந்து மாறிடும். ஸோ தேங்காய் பாலில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ வெயில் காலத்தில் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது கருப்பட்டி, தேங்காய் பால், javvarisi இதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது உடலுக்கு வந்து தேவையான அனைத்து சத்துக்களும் உங்களுக்கு இரும்பு சத்துலேருந்து ஆரம்பித்து ஹீமோக்ளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுற வரைக்கும் எல்லா சத்துக்களும் உங்களுக்கு இதில் இருக்குது. ஸோ இதை நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த ட்ரிங்க்ஸ்க்கு நமக்கு அதிகமான சுவை கொடுக்கக்கூடியது அந்த கருப்பட்டியோட மனம் தான் உங்களுக்கு. அந்த தேங்காய் பாலும் கருப்பட்டியோட மனமும் சேர்ந்தால் அந்த ட்ரிங்க்ஸை நம்ம சாப்பிடும்போதே அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும். ஸோ நல்லா இப்போ காய்ச்சியாச்சு. இப்போ நல்ல நுர பொங்க வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுவோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் இதில் mulam palam சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கோடை காலம்ன்றதுனால mulam palam ரொம்ப நல்லாயிருக்கும், நிறையவே கிடைக்கிது. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, சிறுநீரக பிரச்சனை வரும், நீர் கடுப்பு இதெல்லாம் வர்றவங்க முலாம் பழத்தை ரெகுலராக சாப்பிட்றது நல்லது. ஸோ இந்த ஃப்ரூட், இந்த தேங்காய் பால், கருப்பட்டி இதெல்லாம் சேர்க்கும்போது முலாம்பழத்தையும் நீங்கள் இதோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அப்புறம் நீர்க்கடுப்பு பிரச்சனை அதெல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிடும். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே உள்ள விதைகளை எடுத்துகிட்டு தோலை எடுத்துகிட்டு கூட பட் கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்க்யூவர் வச்சு யூஸ் பண்ணுறதுனால சின்ன சின்ன பால்ஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சம்சா விதைகளும் நல்லா தண்ணியில் ஊறி நல்லா டபுள் ஆகி இருக்குது. வெயில் காலத்துக்கு சம்சா விதைகளை சும்மாவே தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம எல்லாமே ரெடி ஆகிட்டு அரேஞ்ச் பண்ண போகிறோம். javvarisi javvarisi உங்களுக்கு நீங்கள் நல்ல ஜவ்வரிசியாக வாங்கினா தான் அது வந்து நல்ல முத்து முத்தாக வரும். இது இது கொஞ்சம் குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை ஒரு லேயர் நீங்கள் இதில் போட்டுங்க. ஒரு கிளாஸ் கப்லேயோ அல்லது ஒரு பவுல்லையோ நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு மேலே சப்ஜா விதைகள் கொஞ்சம் நல்லா ஊற்றிடுங்க. இதை பார்க்குறதுக்கு நமக்கு என்னமோ பெரிய ப்ராசஸிங் மாதிரி இருக்கும், ரொம்ப சிம்பிள் தான் அது. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட பழங்கள் இதில், இது சம்மன்றதுனால நான் இதில் வந்து முலாம்பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்த லேயர் javvarisi, சம்சா விதைகள். ஸோ இதெல்லாம் தூவிட்டு மேலே நம்ம ட்ரிங்க்ஸாக நம்ம குடிக்கிறதுக்காக அதிகமான சுவையும் மணமும் கொடுக்கக்கூடிய அந்த கருப்பட்டியும் தேங்காய் பாலையும் நீங்கள் அப்படியே ஃபுல்லாக ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதை ஊற்றிடுங்க. இதை அப்படியேவும் குடிக்கலாம், இல்லைன்னா ஒரு half an hour one hour ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலாக குடிக்கலாம். ஸோ இதை வந்து ரெண்டு மூணு நாள்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சோ அல்லது வெளியில் வச்சோ நீங்கள் சாப்பிடாதீங்க. இதோட முழு சுவையும் வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கூலாக இருந்தாலே போதும், அது அப்படியே சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ விருப்பப்பட்ட லேயர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, சம்மர் ஸ்பெஷல். ஸோ கட்டாயமாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் உள்ளவங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே இதை சாப்பிடலாம். சிம்பிளாக செய்யக்கூடிய அந்த அருமையான ட்ரிங்க்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.